Hello, praise Lord Sneha. இதோ வெளியில தான் நிற்கிறேன்டி, வரியா? போலாமா? வா வா வா.
போர் அடிக்குதா? அதான்.
ம் ம்.
எனக்கு கிளைமேட் செம்மையா இருக்குல்ல?
ஆமாண்டி, என்னைக்கும் விட இன்னைக்கு என்னவோ ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே காமா சட்டில்டா பாரேன், எல்லா இடமும் அப்படியே மழைலாம் பெஞ்சு சூப்பரா அப்படியே செடியெல்லாம் வளர்ந்து அழகா இருக்கு.
ம். ஆமா. பூமி கீழே இருக்கிறது எல்லாமே ஆண்டவரால தான் செயல்படுதுல்ல?
ஆமாண்டி, கண்டிப்பா அவர் இல்லைன்னா எதுவுமே செயல்பட சான்ஸே இல்லை. ஏன்னா வசனம் கூட இப்படி சொல்லுது, இந்த வானத்தையும் பூமியும் படைச்ச இயேசுப்பா தான் நம்மள படைச்சிருக்கிறாராம்.
ம். ஆமா. ஆனா பாரேன், இந்த மனுஷங்களெல்லாம் அவங்க நான் குண்டா இருக்கேன், ஒல்லியா இருக்கேன், நான் வந்து இப்படி ஹைட்டா இருக்கேன், ஹைட் கம்மியா இருக்கேன்னு சொல்லி அவங்கள அவங்களே வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ள தள்ளி அவங்களே தாழ்த்திக்கிறாங்க.
கரெக்டு தான். நம்ம அவரோட சாயல்லே இருக்கிறோம் அப்படின்றது அவங்க நிறைய டைம் வந்து மறந்துடுறாங்க.
ம். ம்.
அதனாலதான் இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எல்லாம்.
ஆனா ஆண்டவர் எவ்வளோ அழகுல்ல? பைபிள்ல சொன்னது போல அவர் 10,000ங்களில் சிறந்தவர், வெண்மையும் சிவப்புமானவர்ல.
ஆமா, நம்மளே இவ்வளவு அழகா படைச்சிருக்கிறாருன்னா அவர் எவ்வளவு அழகா இருப்பார்ல.
ம்.
கரெக்டு தான்.
சரி வா, நம்ம அப்படி போலாம்.
ம்.
அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, மழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, மழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன்.